பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நாள் ஒரு காரியத்துக்கு குறித்து தியானிக்க போகிறோம். ஏசாயாவின் புத்தகம் 60வது அதிகாரத்தில் 2வது வசனம் வாசிக்கலாமா? இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களை மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, இது அநேக தரம் நம்ம திருச்சபையில் மற்ற இடங்களில் செய்தியில் கேட்டிருக்கிறோம் இல்லைங்களா? இதற்கான உள்ளார்ந்த காரியம் என்ன என்பதை குறித்து இன்றைக்கு பரிசுத்தாவியின் துணையோடு கூட தியானிக்க போகிறோம். சரிங்களா? இதோ அப்படின்னா என்னங்க? இதோக்கு முன்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது வசனம், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஆமேன். அப்போ இதோ அப்படின்றதுக்கு என்ன அப்படின்னா, எழும்பி பிரகாசி. இந்த விஷயத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? அதுதான் இப்போ நடக்கும்னு சொல்கிறாங்க பாரு. இதோன்னா இப்போ நடக்க போகுது, இப்போ பாருங்கன்னு சொல்கிறாங்களா, அதான் இதோ அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா எப்போ நடக்கும் இதெல்லாம் அப்படின்னா, நம்ம எழும்பி பிரகாசிக்கும் பொழுது தான். நாம் மந்தமாக அசமந்தமாக இருந்தோம் அப்படின்னா இந்த காரியங்கள்லாம் நடக்காது. இந்த காரியங்கள் நடக்கணும்னா நான் என்ன செய்யணுங்க? எழும்பணும், பிரகாசிக்கணும். அப்போ கர்த்தருடைய மகிமை என் மேலே உண்டாகும் சொல்லப்படுது, உண்மை உதித்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது இல்லைங்களா? இன்னொரு இடத்துல, இதே இடத்துல சொல்லப்படுகிறது, இருள் பூமியும் காரிருள் ஜனங்களையும் மூடும். இது எப்போ நடந்ததுங்க? வேதத்தில் ஒரு இடத்துல நடந்திருக்கு. இது அப்படியே நடந்திருக்கு. பழைய ஏற்பாட்டு நாட்கள்லையும் புதிய ஏற்பாட்டு நாட்கள்லையும் ஒரு ஒரு இடத்துல இது நடந்திருக்கு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோவாவின் நாட்களில் மழை உண்டான போது பேழைக்குள்ளே இருக்கிற நோவா குடும்பம் தவிர மற்ற எல்லாரும் அழிக்கப்பட்டாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சுங்க? பயங்கரமான மழை. அப்போ சும்மா வெளிச்சமாக மழை இல்லைங்க, இருள், பயங்கரமான இருள் பூமியை மூடிடுச்சு. கார் இருள் ஜனங்களை மூடிச்சு. அப்போ தான் அவங்களுக்கு புரிஞ்சுது, ஓஹோ, இதை தான் இவ்வளவு நாள் நோவா வந்து பிரசங்கம் பண்ணியிருக்காரு, நம்ம அறியாமலே வெளியே நின்றுட்டுமே நம்ம பேழையை போயிட்டு எல்லாம் தட்டியிருக்காங்க, ஆனாலும் திறக்கும்படி என்ன இல்லைங்க, வாய்ப்பு இல்லை. ஏன்னா தேவனே கதவை அடைத்தார்னு வேதம் சொல்லுகிறது. அப்படிதானங்க? இன்னொரு இடத்துல புதிய ஏற்பாட்டில் அதே மாதிரி இருள் மூடுகிறது. எப்போ? கல்வாரி சிலுவையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட போது 3 மணியிலிருந்து 6 மணி வரை அந்தகாரம் உண்டாயிற்று, பூமி எங்கும் இருள் உண்டாயிற்று அப்படின்னு வேதத்தில் வாசிக்கிறோம் இல்லைங்களா? இது வந்து ரெண்டுமே ஒன்று தாங்க. இன்னொன்று, ஜனங்களெல்லாம் பாவத்திலே அழிந்து போகிற ஒரு காரியத்துக்காக இருள் வந்து மூடிச்சு. இன்னொரு காரியம் என்ன தெரியுங்களா? ஜனங்கள் விடுவிக்கப்பட போகிறாங்க, அதற்காக இருள் மூடினது. ஆமென், அல்லேலூயா. அது மாத்திரம் இல்லை, இன்னும் மோசே நாட்களில் அவர் இருளை வந்து கட்டளையிட்டார், அது நடந்தது. இதெல்லாம் இருக்குங்க. ஆனால் ஆப்டான இந்த ரெண்டு விஷயமும் என்னென்னா, ஒன்று பாவத்திலிருந்து விடுதலையாக, இன்னொன்று பாவத்தில் இருந்த ஜனங்கள் அழிந்து போக இல்லைங்களா? அப்படி இருந்தபோது என்ன சொல்கிறாங்க? உன்மேல் கர்த்தர் உதிப்பார். யார் மேலே உதிப்பார்? நோவா மேலே கர்த்தர் உதித்தார். அதனால தான் என்ன நடந்தது அப்படின்னா, அவருடைய மகிமை உன்மேல் காணப்பட்டது. மேலே சொல்லப்படுகிறது கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்ததுன்னு சொல்லுது. இங்கே காணப்பட்டது அப்படின்னா உதித்தது வேற, காணப்பட்டது வேற இல்லைங்களா? அப்ப இன்றைக்கி வந்து சூரியன் வந்து உதிக்கிறத நிறைய பேர் பார்க்க முடியல இல்லைங்களா? சூரியன் உதிக்கிறத சில பேர் வந்து தூங்கிறாங்க, சில பேர் அலுவலாக இருக்கிறாங்க. சூரியன் உதிக்கிறத யாரும் பார்க்குறது? ஏன்னா உதிக்கிறது யாருக்கும் தெரியாது. Because அது வந்து கடற்கரை ஓரமாக நல்லா பார்க்கலாம் அப்படின்னா அங்கே தான் அது உதிக்கிறதுல. ஆனால் காணப்பட்டது அப்படின்னா நடுப்பகலில் வானத்தில் சூரியன் இருக்கிறது எல்லாருமே பார்ப்போம் இல்லைங்களா? ஃபீல் பண்ணுவோம், அப்படி நிமிர்ந்து பார்த்தா இல்லை ஃபீல் பண்ணுவோம். அதுதான் உதித்தது, அப்படி காணப்படுவது அப்படின்னு அர்த்தம். இன்றைக்கி உங்கள் மேலே மகிமை உதித்து இருக்கிறது, அது ஒரு நாள் அநேகருக்கு காணப்பட போகிறது. ஆமேன். எப்போ அப்படின்னா இருள் உங்களை விட்டு வெளியே போயிடுச்சுன்னா, நீங்கள் எழும்பி பிரகாசிச்சிங்கன்னா இதெல்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, அவர் சொல்கிறாரு பாருங்க, அவருடைய மகிமை கர்த்தர் உன்மேல் உதிப்பார். இதெல்லாம் நடக்குது பாருங்க, மனோவாக்கு இதெல்லாம் நடக்குது. அவர் மேலே கர்த்தர் உதிக்கிறார். வெளியே ஃபுல்லாக மழைங்க, உள்ள ஆனால் அனலாக இருக்குது. எப்படிங்க அவர் ஜெபம் அனல்லாம் கர்த்தர் அங்கே வைத்திருக்கிறார். அப்படிதான் வருகிற நாட்களில் நடக்க போகிறது பாருங்க. வெளியே ஃபுல்லாக அப்படியே இருளாக இருக்குது, ஆனால் ரட்சிக்கப்படுகிற நமக்கும் எப்படி இருக்குங்க, வெளிச்சமாக இருக்கிறது. அதனால தான் இந்த இடத்துல கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார், காணப்படுவார், காணப்படுவாய், இனி அநேகருக்கு காணப்படுவாய். அதனால அதை மகிமை பெற்றுக்கொள்ளுங்க, தக்க வைத்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளில் பரிசுத்தாவின் எங்களோடு பேசியிருக்கீங்க, நல்ல வார்த்தையை பேசியிருக்கீங்க, அதற்காக நன்றி. அதனால நாங்கள் ஒதுக்கிறவங்களா இல்லாமல் காணப்படுறவங்களா இருக்கு உதவி செய்யுங்கப்பா, காத்துக்கொள்ளுங்க. இதை கேட்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.